Good morning to all. So இப்போ இந்திய புவியியலில் இந்தியாவின் தீவுகள் மற்றும் ஆறுகள் அப்படிங்கிற பார்ட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த பார்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவின் தீவுகள்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ மேஜராக இருக்கக்கூடிய தீவு கூட்டம் சொல்ல போனால் இரண்டே இரண்டு தீவு கூட்டம் தான். ஒன்று வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள். இந்த ரெண்டு தான் வந்து முக்கியமான தீவு கூட்டம். ஸோ இந்த தீவில் என்ன, இந்த தீவு இருக்கிறனால நமக்கு என்ன அப்படின்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மத்திய அரசின் ஆளுகைக்கு கீழ் வருகிறது. மத்திய அரசு நியமிக்கிற ஒரு ஆளுநர் தான். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா துணைநிலை ஆளுநர் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆளுநர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து இந்த தீவுகளுக்கு முக்கியமான ஒரு நிர்வாகியாக செயல்படுவார். சரியா? ஸோ இந்த தீவு எங்கே இருக்குன்னு சொல்லி ஜாகிரபிக்கலாக பார்க்க போனால் ஒன்று வந்து அரபிக்கடல்லையும் இன்னொன்று வந்து வங்காள விரிகுடாவிலையும் இருக்குது. ரைட், போலாமா? ஓகே. ஸோ அந்த தீவுகள் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து 572 தீவுகள் இருக்குது. ஓகேவா? 572 தீவுகள் இருக்குது. இது வந்து வங்காள விரிகுடாவில் ஸ்ரீலங்கா இதுக்கு முன்னாடியே வந்துடும். ஸ்ரீலங்காவையும் தாண்டி தான் இந்த தீவு இருக்கும். ஓகேவா? தென் வங்காள விரிகுடா அப்படிங்கிற கடல்ல இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் வந்து லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்ல போனா வந்து அதுல 27 தீவுகள். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த 72வை அப்படியே திருப்பி போட்டீங்கன்னா 27 வந்துடும். அப்படி ஞாபகம் வச்சுங்க. 572 அப்படின்னு ஒன்று ஞாபகத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணிடலாம்னா இந்த 72 அப்படியே திருப்பி போட்டீங்கன்னா 27. அப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மொத்தம் 572, லட்சத்தீவுகள் மொத்தம் 27 தீவுகள். லட்சத்தீவுகள் எங்க இருக்குன்னு சொல்ல போனா வந்து அரபிக் கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய இந்தியாவின் தென்னிந்தியாவின் மேற்பகுதியில் காணப்படும் கடலில் காணப்படுகிறது. சரியா? ஸோ எல்லாமே சிறு தீவுகள் தான். ஆனால் அந்த லட்சத்தீவுகளை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்ல போனால் இது வந்து ஒரு அடோல்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பவளப்பாறையில் வந்து மூன்று வகை இருக்கும். பவளப்பாறையை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்று வகையில் ஃபர்ஸ்ட் வகை வந்து ஃப்ரிஞ்சிங் ரீஃப், செகண்ட் வந்து பேரியர் ரீஃப், தேர்ட் வந்து அடோல்னு சொல்லுவாங்க. அந்த அடோல் டைப்ல தான் யார் வருவா அப்படின்னா இந்த லட்சத்தீவுகள் வரும். சரியா? Right, okay. Then Andaman Nicobar தீவுகள் புவி உள் இயக்க விசைகள் மற்றும் எரிமலைகளால் உருவானதாகும். புவி உள் இயக்கம்னா பிளேட், அதாவது டெக்டானிக் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. புவி உள் இயக்க விசை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து டெக்டானிக் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டெக்டானிக் ஆக்டிவிட்டிஸ்னால ப்ளஸ் வந்து எரிமலைகளாலும் இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. சரியா? ஸோ இப்போ இந்த எரிமலைகள் அப்படின்னு சொல்ல போனால் இந்தியாவில் எரிமலைகள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீவு எதுன்னு கேட்டால், ஒரே ஒரு இடம் எதுன்னு கேட்டால் அது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மட்டும்தான். அங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவ் வேல்கோனாஸ் வந்து என்ன அப்படின்னா பேரன் தீவு. அடுத்து வந்து டார்மண்ட் வேல்கோனாஸ்ன்னு சொல்ல போனால் வந்து நார்கொண்டம் தீவு. ஸோ இந்த ரெண்டும் மட்டும்தான் நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான எரிமலைகள். வேற எங்கேயுமே வந்து எரிமலைகள் இல்லை. சரியா? ரைட். தென் ஸோ அப்போ வந்து இரண்டு எரிமலைகள் இருக்குது. அது இல்லாமல் வந்து அந்தமான் மற்றும் நிக்கோபார். அந்தமான்ல ஒரு நிறைய தீவுகள் இருக்குது, நிக்கோபார்லேயும் நிறைய தீவுகள் இருக்குது. இந்த நிக்கோபார்ல இருக்கக்கூடிய இந்த சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட், இந்தியாவின் தென்கோடி முனை என்று அழைக்கப்படும் இந்திரா முனை கிரேட் நிக்கோபார் அப்படிங்கிற தீவுல தான் இருக்குது. ஓகேவா? ரைட். தென் இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை அந்தமான் நிக்கோபார் தீவில் உள்ளது. அதன் பெயர் வந்து பேரன் தீவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேரன் ஐலண்ட் தான் வந்து இந்தியாவின் ஒரே ஒரு செயல்படும் எரிமலை. சரியா? தென் அரபிக்கடலில் உள்ள லட்சத்தீவுகள் முருகை பாறைகளால், முருகை பாறைகள் என்பது தமிழ்ல, ஸோ அதே வந்து கோரல் ரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கோரல் ரீஃப் அப்படின்னா பவளப்பாறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த பவளப்பாறைகளால் ஆனது. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, தீவுகளுக்கு ஒரு சின்ன மைண்ட் மேப் பாருங்க. ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அதிலே வந்து ரெண்டு இருக்குது, ரெண்டு டிவிஷன் இருக்குது. ஒன்று வந்து அந்தமான் தீவுகள், இன்னொன்று வந்து நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இது அந்தமான் தீவுகள், இது நிக்கோபார் தீவுகள். இதான் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அடுத்த லட்சத்தீவுகள். அது இல்லாமல் இன்னும் சில தீவுகள் வெஸ்ட் பெங்காலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய குஜராத்துக்கு பக்கத்துலேயும் சில தீவுகள் இப்போ வரைக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. சரியா? ஸோ இதுதான் தீவுகள். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜரான தீவுகள். பாருங்க, அரேபியன் சி இங்கே இருக்கதா வந்து லட்சத்தீவுகள். லட்சத்தீவுகள் இங்கே இருக்கு பாருங்க. சின்ன சின்ன அடோல்ஸ் எல்லாமே குட்டி குட்டி ஐலண்ட்ஸாக தான் இருக்கும். இது வந்து கரெக்டாக கேரளாவுக்கு இந்த பக்கம் இருக்குது. இதற்கான உயர்நீதிமன்றம் எதுன்னு கேட்டால் கேரளாவின் எர்ணாகுளம் உயர்நீதிமன்றம் தான் இதற்கான உயர்நீதிமன்றம். இது இங்கே மேக்சிமம் வந்து மலையாளம் தான் பேசுவாங்க. சரியா? ஸோ வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் அதிகமாக இருப்பாங்க. தென் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இங்கே இருப்பாங்க. தென் இந்த அந்தமான் நிக்கோபாரை பற்றி சொல்ல போனால் இந்த அந்தமான் நிக்கோபாரில் பாருங்கள். ஸோ இது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இது கீழே ஸ்ரீலங்கா இருக்குது. ஸோ கரெக்டாக வந்து எங்கே இருக்கும், இந்த இடத்துல தான் வந்து 2004 டிசம்பர் 26ஆம் தேதி ஒரு புதிய தட்டு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டு சுமத்ரா மற்றும் இந்தியாவில் சென்னை, நாகப்பட்டினம் வரைக்கும் வந்து அதிக அளவு என்ன வந்துச்சு, சுனாமி வந்துச்சு. ஸோ எதற்கு பக்கத்தில் அப்படின்னா இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு பக்கத்தில் தான். அதில் இதனுடைய சதர்ன்மோஸ்ட் முனைன்னு சொல்லக்கூடிய தென்கோடி முனை என்று அழைக்கப்படும் இந்திரா முனை டோட்டலாக மூழ்கியே விட்டது அந்த 2004 சுனாமியின் பொழுது. சரியா? ஸோ அப்போ இந்த ஏரியா அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு வல்னரபுள் ஏரியா தான். டெக்டானிக் ஆக்டிவிட்டிஸ் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே வந்து நிறைய பிளேட்ஸ், மைனர் பிளேட்ஸ் வந்து நிறைய வந்து ஃபார்ம் ஆகிருக்கும் இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய அந்த அந்தமான் சீன்னு சொல்லக்கூடிய அந்தமான் சீல தான், அந்த அந்தமான் சீல சுமத்ராவுக்கு அருகே அந்த பிளேட் கட் ஆனதுனால என்னாச்சுது, இந்தியாவுக்கு சுனாமி வந்துச்சு. அதுவும் மெயினாக சொல்ல போனால் சென்னை, நாகப்பட்டினம், கடலூர் போன்ற பகுதிகளுக்கு வந்தது. கன்னியாகுமரியில் சுனாமி வராமல் கடல் உள்வாங்கப்பட்டது. தென் திருச்செந்தூர், ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு சுனாமி வரவில்லை. ஏனென்றால் அந்த சுனாமியின் தாக்கத்தை எல்லாம் இந்த ஸ்ரீலங்கா வாங்கி கொண்டது. இந்த ஸ்ரீலங்கா மறைச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த திருச்செந்தூருக்கும் இந்த ராமேஸ்வருக்கும் வந்து அதிகமான சுனாமி வரல. ஸோ அப்போவே இந்த கோயில் வந்து பிளான் பண்ணி தான் கட்டியிருக்காங்க, இந்த ஸ்ரீலங்கா மறைச்சிக்கும், ஸோ வந்து நம்ம வந்து சேஃபர் லைனில் இருக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் திருச்செந்தூர் கோயிலும் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. தென் ராமேஸ்வரம் கோயிலும் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயிலும் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு வந்து சோலாஸ் பாண்டியாஸ் கட்டின கோயில்கள் எல்லாமே வந்து டோட்டலி வந்து பிளான்டு ஒன்றுனே சொல்லலாம். சரியா? Right, okay. Then so இதான் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் இந்த தீவு கூட்டங்கள் கடலடி மலைத்தொடரின் மேல் பகுதியாக அமைந்துள்ளது. அதாவது சொன்ன ஒரு பிளேட் இருக்குது, அந்த பிளேட் வந்து மேலே என்ன இருக்குது, டெக்டானிக் மூவ்மெண்ட்ஸ்னால, அதாவது பிளேட் மார்ஜின் சொல்லுவாங்க. இதை வந்து ஷார்ட் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பிளேட் மார்ஜின். பிளேட் மார்ஜின்ல தான் அதிகமான பூகம்பமும் ஏற்படும், அதே மாதிரி வந்து எரிமலைகளும் வெடிக்கும். ஸோ அதனால வந்து பிளேட் மார்ஜின் அப்படின்னா இங்க சில மைனர் பிளேட்ஸ் இருக்கிறதுனால இந்த ஏரியால என்ன வரும் அப்படின்னா அடிக்கடி பூகம்பம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எரிமலையும் வெடிக்கும். சரியா? ரைட். தென் அடுத்த பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ளதாலும், தென் அதிக ஈரப்பதம் அதிக வெப்பம் கொண்ட காலநிலை நிலவுவதாலும் அடர்ந்த காடுகள் இங்கு காணப்படுகிறது. ஏன்னா வந்து இங்க வந்து பூமத்திய ரேகை கிளைமேட் இருப்பதனால, பூமத்திய ரேகையில எந்த விதமான கிளைமேட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ பூமத்திய ரேகையை பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே வந்து விண்டரே இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சம்மராகவே இருக்கும். எப்போதுமே அந்த ஆவரேஜ் டெம்பரேச்சர் எபோவ் 25 டிகிரி செல்சியஸை ரீச் பண்ணிட்டு இருக்கும். அதே மாதிரி தினந்தோறும் மழை பெய்யும். அந்த மழை எந்த மழைன்னு சொல்ல போனால் வந்து வெப்பச்சலன மழை, கன்வெக்ஷனல் ரெயின்ஃபால்னு சொல்லுவாங்க. அது வந்து தினந்தோறும் 3 மணிக்கு பெய்யறதுனால அதை 3 o'clock ரெயின்ஃபால்னு சில புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க, சில புக்கில் வந்து 4 o'clock ரெயின்ஃபால்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாம் ஸோ அடிக்கடி மழை பெய்யுது, அதிகமான வெப்பநிலை இருக்குது, அப்போ அங்கே அடர்ந்த காடுகள் காணப்படும். ஸோ இந்த ரெண்டும் தான் தாவரங்கள் வாழ்வதற்கு மிக முக்கியமானது. அதனால வந்து அங்கே அடர்ந்த காடுகள் காணப்படுகிறது. அதனுடைய சில ஃபீச்சர்ஸ் வந்து இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலும் காணப்படுவதால் இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் கூட என்ன இருக்கும், அதிக அளவுக்கு காடுகள் காணப்படும். சரியா? ரைட். தென் பூமத்திய ரேகை அடுத்து வந்து இத்தீவின் பரப்பளவு வந்து 8249 சதுர கிலோமீட்டர். சரியா? தென் இங்க பாருங்க, இந்த தீவை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இது நார்த் அந்தமான், இங்கே தான் சேடில் பீக்னு ஒரு பீக் இருக்கும். ஸோ இது very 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 important peak, Saddle Peak அப்படிங்கிற ஒரு பீக் இருக்கும். இது நார்த் அந்தமானில் இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்து மிடில் அந்தமான் இருக்கு பாருங்க. எல்லாம் குட்டி குட்டி தீவு தான். சரியா? 72 டிகிரி ஈஸ்டில் இதுக்கு இந்த பக்கம் இருக்கும். 11 degree and 10 degree channel தான் இந்த ரெண்டையும் பிரிக்கும். சரியா? Saddle Peak and North Andaman and Middle Andaman. இந்த North Andaman, Middle Andaman and South Andaman. Port Blair எங்கே இருக்குன்னு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கும்? சவுத் அந்தமான். சரியா? சவுத் அந்தமான்ல தான் போர்ட் பிளேயர் இருக்குது. இங்கே லோயர் அந்தமான் இருக்குது, சவுத் அந்தமான் இருக்குது. சென்டினல் ஐலண்ட்ஸ், இங்கே சென்டினல் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரைப்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால தான் சென்டினல் ஐலண்ட்ஸ்னே சொல்லுவாங்க. ஓகேவா? Saddle Peak one of the highest peak. Then Port Blair. இந்த போர்ட் பிளேயரில் இருக்கக்கூடிய செல்லுலார் ஜெயில் தான் வந்து ஹிஸ்டோரிக்கலாக ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஓகேவா? ஹிஸ்டோரிக்கலி வெரி ஃபேமஸ் ஒன் எதுன்னு கேட்டால் இந்த போர்ட் பிளேயரில் இருக்கக்கூடிய செல்லுலார் ஜெயில். நம்மளுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ, தீவிரவாத செயல்களை இறங்குறாங்களோ அவங்களெல்லாம் பிரிட்டிஷார் என்ன பண்ணுவாங்க, இங்கே கொண்டு போட்டு தான் அடைச்சிருப்பாங்க. இந்த போர்ட் பிளேயரில் இந்த ஜெயில் விசிட் அப்போ தான் லார்ட் மேயோ என்பவர் கொல்லப்பட்டார். ஓகேவா? ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு வரும்போது தான் இந்தியாவின் வைஸ்ராய் ஒருவர் கொல்லப்பட்டார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? தென் இங்கே லிட்டில் அந்தமான் இருக்குது, அடுத்து கார் நிக்கோபார் இருக்குது. ஸோ இங்கே சவுத் அந்தமான், அது கீழே வந்து லிட்டில் அந்தமான் ஒரு அந்தமான் இருக்கு பாருங்க. இப்போ சவுத் அந்தமானையும் லிட்டில் அந்தமானையும் பிரிக்கக்கூடிய லேட்டிடியூட் எதுன்னு கேட்டால், எந்த சேனல்னு கேட்டால் 11 டிகிரி சேனல். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் எல்லாமே மேப்பை வச்சு தான் கொஷின் எடுப்பேன் அதிகமாக, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சார் கொடுத்த நோட்ஸ்லேருந்து மட்டும் தான் கேட்பான்னு நினைக்காதீங்க. மேப் ரிலேட்டடாக ஹிமாலயாஸ்லேருந்து தென் பிளைன் வரைக்கும் என்னென்ன ஸ்டேட்ஸ் இருக்குது, என்னென்ன கண்ட்ரிஸ் இருக்குது அப்படிங்கிற நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் கொஷின் அட்டன் பண்ண முடியும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா map related question, map related statements, so இது அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போதைக்கு வந்து குரூப் 1 லெவலில் தான் கொஷின் இருக்கும். அதனால் என்ன பண்ணால் கொஞ்சம் நல்ல மேப் அதிகமாக பார்த்துட்டு வாங்க. சரியா? ரைட். தென் கார் நிக்கோபார் கீழே வந்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அந்தமான் ஐலண்ட்ஸு. அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா வந்து கார் நிக்கோபார்னு இருக்கு பாருங்க. கார் நிக்கோபார், கிரேட் நிக்கோபார், இதெல்லாமே நிக்கோபார்ஸ் ஐலண்ட்ஸ். ஸோ இதில் இந்த கிரேட் நிக்கோபார் அப்படிங்கிறது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? இந்த கிரேட் நிக்கோபார்ல தான் என்ன இருக்குது, இந்த சதர்ன் மோஸ்ட் பாயிண்டான இந்த பாயிண்ட் தான் என்ன, இந்தியாவின் தென்கோடி முனை. தீபகற்ப இந்தியாவின் தென்கோடி முனை கன்னியாகுமரி. ஆனா இந்தியாவின் தென்கோடி முனை எதுன்னு கேட்டா அதுக்கு ஆன்சர் என்ன, இந்த இந்திராமுனை. சரியா? ரைட். கிரேட் நிக்கோபார்ல இருக்கக்கூடிய இந்திராமுனை. இங்க அந்தமான் சி இருக்குது. இது 11 டிகிரி சேனல் இந்த ரெண்டையும் பிரிக்குது. அதே மாதிரி நிக்கோபாரையும் அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கக்கூடிய சேனல் கேட்டால் 10 டிகிரி சேனல். ஸோ இதுக்கான லாங்கிடியூட் பார்த்தீங்கன்னா வந்து 72 73லேருந்து 72க்குள்ள, அதாவது 71லேருந்து 72க்குள்ள இதனோட லொக்கேஷன்ஸ் இருக்கும். ஓகேவா? தென் மைண்டில் வச்சுங்க. Thank you. மீண்டும் இரவில் சந்திப்போம். சரியா? தென்.